கிறிஸ்து இயேசுவில் எனக்கு அருமையான சகோதர சகோதரிகளே, மீண்டும் ஒரு தவக்கால சிந்தனையினூடாய் உங்களை சந்திப்பதை குறித்து நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த உலகத்திலே நாங்கள் வாழ்வதற்கு ஒரு மனிதனுக்கு மிகவும் தேவைப்படுகிற பல்வேறு விதமான பொருட்களில் அவனுடைய வாழ்வில் முதன்மையான இடத்தை சில நேரங்களிலே பணம் அல்லது காசு என்கின்ற ஓர் அம்சம் முதலிடம் வகிப்பதை நாங்கள் பார்க்க முடியும். இந்த பணத்தை நான் நிறைய சேர்க்கணும், காசு சேர்க்கணும், சொத்து சேர்க்கணும், இதன் மூலமாக நான் நல்லா இருக்கணும். நான் இன்றைக்கு 1000 ரூபா பணம் சம்பாதித்தால் நாளை தினத்திலே 10,000 ரூபாவை நான் சம்பாதிக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் அநேக உள்ளங்களிலே இருக்கும். சில நேரங்களிலே இது இறையாட்சிக்கு தீமையான ஒன்றாக சில நேரங்களிலே காணப்படாது. அடிப்படையாக ஒரு மனிதனுக்கு பணம் தேவை, இது எல்லாராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு உண்மை. ஆனால் பணம் என்பது ஒரு முதன்மையான இடத்தை மனிதனுடைய வாழ்விலே அது பெறாது வகையிலே நாங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். சில நேரங்களிலே நாங்கள் நினைக்கிற ஒன்று, கடவுள் என்ன அது காசுதான், கடவுள் என்றாலே அது காசுதான், கடவுள் என்றாலே எங்களை காசுகளினாலே பணங்களினாலே நிறைவாய் வழிநடத்துகிறவர் என்கின்ற ஒரு போலியான திருப்தியற்ற நிலைக்குள் நாங்கள் வர முடியும். எனவே இறை ஆட்சிக்குள்ளே நாங்கள் பிரவேசிக்கிற பொழுது சிந்திக்க வேண்டிய மிக முக்கியமான ஒன்று, லூக்கா 12வது அதிகாரம் 13வது வசனத்திலிருந்து 21வது வசனம் வரையிலான பகுதியிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகின்ற ஒன்று, நீ சேர்த்து வைத்திருக்கின்ற செல்வங்கள், உனக்கு இருக்கின்ற பணங்கள் ஒன்றுமே அது உனக்கு சில நேரங்களிலே பிரயோஜனம் அற்ற வகையிலே அது மாறிவிடும். லூக்கா 12வது அதிகாரம் 19வது வசனத்திலே இவ்விதமாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது, என் நெஞ்சமே, உனக்கு பல்லாண்டுகளுக்கு வேண்டிய பல வகை பொருட்கள் வைக்கப்பட்டுள்ளன, நீ ஓய்வெடு, உண்டு குடித்து மகிழ்ச்சியில் திளைத்திடு என சொல்வேன். அதற்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிற ஒன்று 20வது வசனத்திலே, ஆனால் கடவுள் அவனிடம், அறிவிலியே, இன்றிரவே உன் உயிர் உன்னை விட்டு பிரிந்துவிடும், அப்பொழுது நீ சேர்த்து வைத்தவை யாருடையவை ஆகும் என்று கேட்டார். பணம் நாங்கள் சேர்த்து வைத்து எங்களுடைய அடிப்படை தேவைகளை நாங்கள் சந்திக்கலாம். நாங்கள் சேர்த்து வைக்க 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 சில நேரங்களிலே எங்களுக்குள்ளாக பகிர்ந்து வாழ வேண்டும் என்கின்ற நிலையில் இருந்து சுயநலமாக நான் மாத்திரம் மகிழ்ச்சியாக உண்டு குடித்து மகிழ்ந்திருப்பதற்கு இந்த பணத்தை நான் எவ்விதமாக நான் சேர்த்து வைக்கலாம் என்கின்ற ஒரு எண்ணத்துக்குள்ளே நாங்கள் வர முடியும். ஆனால் தான் ஆண்டவர் சொல்லுகிற ஒன்று, நீ இறந்தால் இந்த பணம், இந்த செல்வம் உனக்கு எவ்விதமாக அது பயன்படும். எனவே கடவுள் என்றால் பணம் இல்லை, கடவுள் என்றால் அது சொத்து சார்ந்த ஒன்றல்ல, கடவுள் என்றால் அது பணம் சார்ந்து எங்களை சுயநலவாதியாக மாற்றுகின்ற ஒன்றல்ல. கடவுள் என்பது இந்த பணம், சொத்து என்பதை கடந்து செயற்படுகின்ற ஒருவர். நாங்கள் எப்பொழுது இறையாட்சி சமூகத்திலே நாங்கள் பகிர்ந்து வாழத் தொடங்குகின்றோமோ, எனக்கு இந்த பணம், பொருள், சொத்து இன்றி நான் இறைவனை காண நான் முயற்சி செய்கிறேனோ, அப்பொழுது மாத்திரமே நாங்கள் இறையாட்சியில் முதன்மையான இடத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ளலாம். சகேயு என்கின்ற ஒரு மனிதனுடைய வாழ்வில் நாங்கள் பார்க்கிற பொழுது, அவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்திலே இறையாட்சி சார்ந்து மனம் திரும்புகிற பொழுது அவர் சொல்லுகின்ற ஒன்று, என்னிடம் இருப்பதை நான் இல்லாதவர்களோடு நான் பகிர்ந்து கொள்கிறேன். அப்பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவரிடம் சொல்லுகிறார், இன்று நீ ஆபிரகாமுக்கு மகனாக நீ இருக்கிறாய். எனவே இன்றைய நாளிலே நாங்கள் போலியான திருப்தியை அல்லது மாயமான உலகிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற இறை மனிதர்களாக நாங்கள் இருந்தால், எங்களை இறைவன் ஆசீர்வதிக்க வேண்டும், எனக்கெல்லாம் நிறைவாக இருக்க வேண்டும், நான் இன்னும் அதிகமாக சம்பாதிக்க வேண்டும், என்னுடைய குடும்பத்திற்கு இறைவன் அதிகமான பணங்களை, இறை ஆசைகளை கொடுக்க வேண்டும் என்கின்ற சுயநல சிந்தனைகளில் இருந்து பொதுநலமாக மாறி இந்த தவ காலத்திலே நாங்கள் இறைவனை பொருள் சார்ந்து பார்க்காது சக மனிதனுடைய உள்ளத்திலே இருக்கிற இறைவனை இனம் கண்டு கடவுள் என்பவர் காசு சார்ந்த ஒருவர் அல்ல என்பதை இந்த தவ காலத்திலே நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இறைவன் தாமே எங்களை பணம் சார்ந்த உலகிலிருந்து இறையாட்சி விழுமியங்கள் நோக்கி நாங்கள் வாழ எங்களுக்கு உதவி செய்யட்டும். ஆமென்.